Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு 22 வயது டு 25 வயதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ ஆனாலும் வந்து எனக்கு கருமுட்டை வளரலன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு 22 வயசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு கருமுட்டை வளரல, அதனால் ஐயுஐ ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு சில பேர். ஸோ அது வந்து 22 ஆகட்டும், 25 ஆகட்டும், 28 ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி 21லேருந்து ஆரம்பித்து 29 வரைக்குமே வந்து சிஸ்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி கருமுட்டை எனக்கு வளர்ச்சி இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொன்னால், அது எந்த அளவு வந்து நம்ம வந்து நம்மளை வந்து க்ரூம் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இப்போது வந்து அதுக்கு வந்து நம்ம கருமுட்டை வளர்ச்சி இல்லைன்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு 29, 30, 31, 32 அந்த மாதிரி ஏஜஸ்க்கு மேலே இருந்தால் கூட வந்து நம்ம சொல்லலாம். அபோவ் 30 இருந்தால் கருமுட்டை வளர்ச்சி இல்லைன்னு டாக்டர் சொன்னால் கொஞ்சம் நம்பகத்தன்மையாக இருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி கருமுட்டை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ உங்கள் டாக்டர் சொன்னாங்கன்னா ஒரு செகண்ட் ஒப்பீனியனுக்கு இன்னொரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஸோ எதனாலனா எனக்கு 23 வயசு தான் ஆகுது, கருமுட்டை இல்லை, ஐஐ பண்ணலான்னு சொல்கிறாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஒரு மனசெல்லாம் வலிக்குது. 23 வயசுல எப்படி கருமுட்டை வளராமல் இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிங்க. ஸோ இது வந்து கன்ஃபார்மாக இல்லையான்றத ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வந்து ஒரு இன்னொரு டாக்டர்கிட்ட கேட்கறதுல வந்து தப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஆல்மோஸ்ட் வந்து 23 வயசுலலாம் வந்து கருமுட்டை வளராமலாம் இருக்காது. அதனால் வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணுங்கள். ஒன்று உங்களுக்கு இன்னும் நல்லா சரியான முறையில் தெரியாமல் இருக்கலாம், டாக்டருக்கு ஓவலேஷன் சரியாக ஆகாமல் கூட இருக்கலாம். இல்லையா நீங்கள் வந்து உங்கள் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ, இன்னொரு ஒரு வேற ஒரு மெத்தடில் வந்து டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்த இதுலேயும் நீங்கள் ஒரு டைம் சொன்னால் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு உடனே ஐயுஐக்கு போயிடாதீங்க. செகண்ட் ஒப்பீனியனாக வந்து வேற ஒரு டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வந்து நீங்கள் அந்த கருமுட்டை வளர்ச்சி இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் எடுங்க. அப்படியே கருமுட்டை இல்லைன்னு சொன்னாலும் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் வந்து ஒரு 1 இயர் வந்து நேச்சுரலாகவே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ 1 இயர் வந்து நேச்சுரலாகவே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு கடவுள் மேலே நம்பிக்கை போட்டு, எதனாலனா நிறைய ஐயுஐ வந்து ஐயுஐ ஐவிஎஃப்லாம் பண்ணி ஃபெயிலியர் ஆனவங்க வந்து எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் இயற்கையான முறையில் வந்து ஈஸியாக ப்ரெக்னென்சி ஆயிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு 1 இயர் வந்து கடவுள் மேலே ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கருமுட்டை இல்லை, கருமுட்டை வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்கனாலே கிராம்பு ரெண்டு எடுத்துக்கோங்க, ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டுக்கோங்க, நல்லா பாயில் பண்ணுங்கள். அந்த தண்ணி ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக வர காஃபி மாதிரி வந்து ஒரு ஃபீல் ஆகும். அந்த தண்ணியை வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி அந்த காஃபி கலர் உள்ள வாட்டரை வந்து கிராம்பு தண்ணியை வந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து குடிச்சிருங்க. ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் 1/2 அன் ஹவர் கழித்து ஏன் குடிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு வயிறு புண்ணாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சாப்பிட்டு நீங்கள் குடிங்கன்னு சொல்கிறேன். அரை கிளாஸ் குடிங்க, அதுவே போதும். அதுவே உங்களுக்கு வந்து கருமுட்டை நல்லா வளர்ச்சி அடைய செய்யும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ எடுத்தோடனே வந்து நீங்கள் வந்து ஐயுஐ வந்து ஐவிஎஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டரே சொன்னாலுமே செகண்ட் ஒப்பீனியனுக்கு இன்னொரு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பெரியவங்களோட சஜஷன்ஸை கேட்டுட்டு, ஐ மீன் வயசான பாட்டிங்கெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து ஒரு சில டிப்ஸு தருவாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு கேட்டு பாருங்கள். சில பேர் வந்து கேட்கறதுக்கே வந்து கூச்சப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். உங்களுக்கே நீங்களே கன்ஃபார்ம் ஆகும், உங்களுக்கும் பேபி கன்ஃபார்ம் ஆகும். நீங்கள் முதல்ல வந்து நம்பிக்கையாக வந்து முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமேல் நம்ம ஐயுஐயாக இருந்தாலும் சரி ஐவிஎஃப் இருந்தாலும் சரி ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். 20 to 29 30 வயசுக்கு உள்ளர உள்ள பெண்கள் வந்து தயவு செஞ்சு வந்து கருமுட்டை வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னாலே உடனே வந்து நீங்கள் ஐவிஎஃப்ஓ இல்லை ஐயுஐயோக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுக்காதீங்க. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இல்லை எனக்கு வந்து நாங்கள் ஃபுல் சஜஷன் பண்ணிட்டோம், நாங்கள் கன்ஃபார்மாக எடுக்க போகிறோன்னா தாராளமாக எடுங்க. ஒரு சஜஷன் வந்து நீங்கள் ஃபேமிலியோடு எடுத்துட்டிங்கன்னா நல்ல முறையில் வந்து ஐவிஎஃப் ஆகட்டும் ஐயுஐ ஆகட்டும் பண்ணுங்கள், நல்ல முறையில் வந்து ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு நானும் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ என்னோட பர்சனல் ஒப்பீனியன் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ஃபாலோ பண்ணாததும் உங்களோட தனிப்பட்ட விருப்பம். இன்கேஸ் நீங்கள் சஜஷன் எடுத்துட்டீங்கன்னாலுமே நீங்கள் அதை போட்டு மனசை குழப்பிட்டு இருக்காதீங்க. நீங்கள் நல்லபடியாக வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நானும் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே சீக்கிரமே கருமுட்டை வளர்ந்து இந்த மாதமே கர்ப்பம் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.